சவூதி அரேபியா திமுக அயலக அணியின் கிழக்கு மாகாண கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழ் சமூகத்தின் இதய துடிப்பாய் இன்றும் வாழும் முத்தமிழர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சவூதி அரேபியா திமுக அயலக அணியின் கிழக்கு மாகாண கலந்தாலோசனை கூட்டம் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சவுதி அரேபியா கிழக்கு மாகாணம் ஜுபைலில் திமுக அயலக அணி கிழக்கு மாகாண அமைப்பாளர் S K S Sikandar Babu தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திமுக அயலக அணியின் கிழக்கு மாகாண துணை அமைப்பாளர் கூட்டத்திற்கு திமுக அயலக அணியின் கிழக்கு மாகாண துணை அமைப்பாளர் திருச்சி குண்டு பிலால் அவர்கள் முன்னிலை வகித்தார். சிறப்பு அமைப்பாளராக சவுதி அரேபியா யுனைடெட் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் நிறுவனரும் தொழில் அதிபருமான அப்துல் மஜீத் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மற்றும் கூட்டத்தில் திமுக அயலக அணியின் கிழக்கு மாகாண துணை அமைப்பாளர்கள் முகமது ஜியா, அப்துல் சமத் மற்றும் ஃபரிதா, முகமது யாசின், நாஞ்சில் மகேஷ், சத்தியமூர்த்தி, வினோத், முகமது நீசார், அசார் அன்சாரி, தார் ராபர்ட், ராபின், இம்ரான், ஜிகர்தண்டா சாதிக், பஷீர், அஷ்ரப், சபரிகாந்த் ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தலைவர் கலைஞர் கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தானம் செய்வது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்வது போன்று பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. S K S Sikandar Babu அவர்கள் நன்றி உரை கூறி கூட்டத்தை நிறைவு செய்தார். தலைவர் கலைஞர் கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு சவுதி அரேபியா கிழக்கு மாகாணம் திமுக அயலக அணியின் துணை அமைப்பாளர் திருச்சி குண்டு பிலால் அவர்கள் இரத்த தானம் செய்துள்ளார்.